Hi dear friends, welcome to Village Teaching Vaathi. நல்ல மனித நேயத்தை வளர்த்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம்.
Hi friends, Railway Recruitment Board பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் ஜாபுக்கு வந்து velaivaaippu வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா, மறுபடியும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின முக்கியமான விவரங்களை பார்க்கலாம். அதாவது RRB Technician, ஓகேங்களா, கிரேட் 1 கிரேட் 3 இந்த கேட்டகரிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா velaivaaippu வந்து அறிவிச்சிருந்தாங்க. கடந்த மார்ச் மாதம் 9ஆம் தேதி வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற அந்த எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா 18 ஏப்ரல் வரைக்கும் வந்து இருந்தது. ஓகேங்களா, அப்போ வந்து அறிவிச்சிருந்தது பார்த்தீங்கன்னா 9144 வேகன்சி வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஓகேங்களா, மொத்தம் ஒரு 18 கேட்டகரிக்கு. சரிங்களா, இதுதான் அந்த 18 கேட்டகரி. ஓகேங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இது வந்து பழைய நோட்டிஃபிகேஷன். அப்போ வந்து அறிவிச்சிருந்தது இந்த 18 கேட்டகரி தான். ஓகேங்களா, இதில் ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னல், அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் 1. இதை தவிர்த்து மற்ற எல்லா கேட்டகரியுமே ஓகேங்களா, அப் டு ரெண்டாவது கேட்டகரியிலேருந்து 18வது கேட்டகரி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கிரேட் 3 தான் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஓகேங்களா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த கிரேட் 1 மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடித்தவங்களோ இல்லை டிப்ளமோ முடித்தவங்களோ இல்லை இன்ஜினியரிங் முடித்தவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தவிர்த்து மற்ற எல்லாமே இந்த கிரேட் 3 அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா 10th முடிச்சுட்டு அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து அவங்க கேட்டிருக்க அந்த ரிலவெண்ட் ஃபீல்டில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா, இந்த பழைய நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருந்தாங்க. அதே போல் நம்ம ஒரு ஒரு ஜோன் வைஸுமே வேகன்சி சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா, நம்ம சென்னை ஜோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க எந்தெந்த கேட்டகரிக்கு வந்து எவ்வளோ வேகன்சி சொல்லிட்டு கம்யூனிட்டி வைஸாக சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து அன்னெக்சர் பியில் வந்து இருந்தது. ஓகேங்க, இதுதான் வந்து நம்ம சென்னை ஜோன் வந்து கிரேட் 1க்கு வந்து எவ்வளோ வேகன்சி, அதே போல் கிரேட் 3க்கு வந்து ஒவ்வொரு ட்ரேட் வைஸாகவும் எவ்வளோ வேகன்சின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக அந்த கேட்டகரி நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா ஒவ்வொரு ஜோனுக்கு வந்து ஒரு சில கேட்டகரிக்கு வந்து அவங்க வேகன்சி சொல்லலை. சரிங்களா, இதுதான் நம்ம சென்னை ஜோனுக்கான பழைய வேகன்சி, அதாவது பழைய நோட்டிஃபிகேஷனில் விட்டிருந்த அந்த வேகன்சி டீட்டெயில்ஸ். ஓகேங்களா, இது அப் டு இது வரைக்கும். ஓகேங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 833 வேகன்சி சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா, அது வந்து பழைய நோட்டிஃபிகேஷன் சொன்னது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்து மறுபடியும் வந்து ஒரு அப்டேட் விட்டுருந்தாங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வந்து அந்த அப்டேட் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா, ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி. இதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து RRB வந்து ஒரு 22 கேட்டகரி வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்கு. ஓகேங்களா, அதாவது ஒர்க் ஷாப் அண்டு பியூஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து ஒரு 22 கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி லிஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க டெக்னீஷியன் ஜாபுக்கு. ஃபஸ்ட்டு பழைய வேகன்சி எவ்வளோ சொல்லியிருந்தாங்க, 9144 வேகன்சி இல்லையா? ஸோ புதுசாக 22 கேட்டகரி அந்த டெக்னீஷியன் ஜாபுக்கு வந்து வந்ததால் இப்போ அந்த 9144 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 14,298 வேகன்சியாக வந்து ரிவைஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? மொத்தம் 40 கேட்டகரி. பழைய எவ்வளோ சொல்லியிருந்தோம்? மொத்தம் 18 கேட்டகரி, அதாவது கிரேட் 1 இல்லாமல் 17 கேட்டகரி. சரிங்களா? மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 கேட்டகரி வந்து ஆட் ஆயிருக்கு. அப்போ மொத்தமாக 40 கேட்டகரி ஆயிடுச்சு. சரிங்களா? அதான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக வந்து இவ்வளோ வேகன்சி வந்து ரிவைஸ் ஆயிருக்கு இல்லையா? அப்புறம் 40 கேட்டகரி வந்து இருக்குது. இப்போ ரிவைஸ் ஆகிறதால அதுக்கப்புறம் ஏற்கனவே இது வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிச்சு இல்லையா? அதாவது 18 ஏப்ரலோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரிவைஸ் பண்ணதால மறுபடியும் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து லிங்க் வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கும் சரி, இல்லை புதுசாக அப்ளை போகிறவங்களுக்கும் சரி, ஓகேங்களா, நாங்கள் வந்து மறுபடியும் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணுவோம், அப்போ வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த கைட்லைன் சொல்லியிருந்தாங்க. அதாவது 22 ஆகஸ்ட் அன்னைக்கு இதை வெளியிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஒரு 15 நாள் நாங்கள் டைம் தருவோம். அப்போ நீங்கள் வந்து புதுசாக அப்ளை பண்ணுறவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம், ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணி முடித்தவங்க இருக்கிற அப்ளிகேஷனை வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 15 நாள் டைம் தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அதே போல் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான லிங்க்கை வந்து நாங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில், ஆர்ஆர்பி வெப்சைட்டில், எல்லா ஜோன் ஆர்ஆர்பி வெப்சைட்லையும் அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி விட்ட நோட்டிஃபிகேஷனில் கிளியராக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 22 கேட்டகரி சொன்னோம் பார்த்தீங்களா, புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த 22 கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கல்வி தகுதி, என்னென்ன ட்ரேடில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயுமே அந்த டேபிள் வந்து தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க, அங்கே பழையசு வந்து பார்த்தீங்கன்னா 18ல இருந்துச்சு, அதாவது 1லேருந்து 18 வரைக்கும் பழையசுல இருந்துச்சு. இங்கே வந்து பாருங்க 19லேருந்து 40 வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்க 40 வரைக்கும் இருக்குது. ஸோ என்னென்ன போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து டெக்னீஷியனுக்கு இந்த கிரேடுக்கு வந்து கிரேட் 3க்கு வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரேடுக்கும் வந்து அதே தான், 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருக்கணும், நேஷ்னல் லெவல் இல்லை ஸ்டேட் லெவலில். சரிங்களா? அவங்க கேட்டிருக்க அந்த ரெலவெண்ட் ஃபீல்டில். அப்படின்னா 10th முடிச்சுட்டு அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எல்லாத்துலேயுமே சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இதுவும் அதே தான், அந்த 40 கேட்டகரிக்கு. ஓகேங்களா? புதுசாக ஆட் பண்ணியிருக்க 22 கேட்டகரிக்கு சொல்லியிருந்தாங்க. இது வேக்கன்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து ஜோன் வைஸ்மே சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? நம்ம சென்னை ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம சென்னை ஜோன். பழைய வேகன்சி எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? 833 சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதையுமே இங்கே வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க பாருங்க. எந்தெந்த கேட்டகரிக்கு பழைய நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த டேபிள் நாங்கள் வந்து ஹைலைட் பண்ணி காட்டுறோம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பழைய வேகன்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஆட் பண்ண இந்த 20லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஆட் பண்ண அந்த கேட்டகரிக்கான வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பழைய வேகன்சி மொத்தம் 833 நம்ம சென்னை ஜோனுக்கு சொன்னது. இப்போ புதுசாக ரிவைஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1883 வேகன்சி வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ 1883 அந்த 883 ஆட் பண்ணோம்னா 2716 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சென்னை ஜோனுக்கு வந்து டோட்டலாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு 1800 ப்ளஸ் வேகன்சி வந்து இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 22ஆம் தேதி ஆகஸ்ட் வந்து இந்த டீட்டெயிலாக அந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் வந்து 2 நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க.
இந்த நோட்டிஃபிகேஷன் தான் ஃபஸ்ட்டு வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 27 செப்டம்பர், ஓகேங்களா, அப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. இது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணுறதுக்கான அந்த வெப் போர்ட்டல், ஓகேங்களா, அப்ளை பண்ணுறதுக்கு புதுசாக கேண்டிடேட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க வந்து மாடிஃபை பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான முக்கியமான அப்டேட் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அந்த 22 கேட்டகரிக்கு, அதாவது இதில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், 2 அக்டோபர்லேருந்து 16 அக்டோபர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் வந்து இந்த டெக்னீஷியன் கிரேட் ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பனில் இருக்கும். ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க வந்து அப்ளிகேஷன் மாடிஃபை பண்ணிக்கலாம், நியூவாக வந்து அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கான டீட்டெயில் கைட்லைன் பார்த்தீங்கன்னா இன்னொரு நோட்டிஃபிகேஷனில், சரிங்களா, மொத்தம் 2 நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு நோட்டிஃபிகேஷன், இது ஒரு நோட்டிஃபிகேஷன், சரிங்களா. இதில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா. 2 அக்டோபர்லேருந்து 16 அக்டோபர்னு சொல்லிட்டு ஒரு 15 நாள் டைம் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 22 கேட்டகரிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 22 கேட்டகரியில் மொத்தமாக 40 கேட்டகரிக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் டிகிரி குவாலிஃபிகேஷன், டிப்ளமோ இல்லை இன்ஜினியரிங் பிஇ அதில் வரீங்கன்னா நீங்கள் கிரேடு 1க்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் கிரேடு 1 பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அப்ளிகேஷன் வந்து மாடிஃபை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிரேட் 3 மட்டும் தான் மாடிஃபை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா. கிரேடு 1 பொறுத்த வரைக்கும் அது முடிஞ்சு போச்சு. கிரேட் 3 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். அதாவது யாரெல்லாம் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணீங்களோ அவங்கள, அதை தான் ஃபஸ்ட்டுங்க சொல்கிறாங்க பாருங்க. இந்த தேர்ட் பாயிண்ட் பாருங்க, existing paid candidate of technician grade 3. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த பேமெண்ட்டும் மறுபடியும் பே பண்ண தேவையில்ல. இந்த 2 அக்டோபர்லேருந்து 16 அக்டோபர்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷனை மாடிஃபை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஜாப் வந்து ப்ரிஃபரன்ஸ், மொத்தம் 40 கேட்டகரி இருக்குது இல்லையா, நான் 40 கேட்டகரி உங்களுக்கு எந்த ஆர்டரில் வேணுமோ, உங்கள் சென்னை சோனுக்கு, நம்ம சென்னை சோனுக்கு வந்து என்னென்ன கேட்டகரியில் ஜாப் இருக்கோ அதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான அந்த ஆர்டரில் வந்து அந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யாருக்குன்னா ஏற்கனவே அப்ளை பண்ண கேண்டிடேட்டுக்கு, ஓகேங்களா. அதுக்கு வந்து எந்த ஃபீஸுமே அவங்க வந்து சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து ஃபீஸ்லாம் பே பண்ணிட்டீங்க இல்லையா, அதனால வந்து உங்களுக்கு எந்த ஃபீஸும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை மாடிஃபை பண்ணிக்கலாம். 16 அக்டோபர் தான் லாஸ்ட் டேட், சரிங்களா. இப்போ புதுசாக வேகன்சி ஆட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுக்குமே சேர்த்து தான், அதுதான் இந்த ஆப்ஷன்ஸ், இந்த ஒரு சான்ஸ் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஓகேங்களா. இது ஏற்கனவே அப்ளை பண்ண கேண்டிடேட்டுக்கு, ஓகேங்களா. ஒன்லி கிரேட் 3 மட்டும் தான் நீங்கள் வந்து மாடிஃபை பண்ண முடியும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா. கிரேடு 1 பொறுத்த வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாது. கிரேட் 3ல மட்டும் தான் நீங்கள் மாடிஃபிகேஷனே பண்ண முடியும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே அப்ளை பண்ண கேண்டிடேட், டெக்னீஷியன் ஜாபுக்கு அப்ளை பண்ண கேண்டிடேட்டுக்கு. இதுவே நியூவாக வரீங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே அப்ளையே பண்ண வேலை, சப்போஸ் அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனால் ஃபீஸ் கட்டாமல் உங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிஷன் ஆயிருக்காது, அந்த மாதிரி கேண்டிடேட்டு எல்லா கேண்டிடேட்டுமே, சரிங்களா.
புதுசாக வர கேண்டிடேட்லேருந்து ஏற்கனவே அப்ளை பண்ணி ஃபீஸ் பே பண்ணாமல் இருக்கிற கேண்டிடேட் சொல்லிட்டு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. எல்லாருமே நீங்கள் வந்து நியூவாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மறுபடியுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஃபீஸ் கட்டாமல் விட்டீங்களா, நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்களும் என்ன பண்ணிக்கலாம், அந்த 40 கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கேட்டகரி நம்பர்லேருந்து 2லேருந்து 40, ஏன்னா ஒன்றாவது கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் 1ல் போயிடும். ஓகேங்களா? அது வந்து டிகிரி, டிப்ளமோ, அந்த அப்புறம் இன்ஜினியரிங் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரிக்கு போயிடும். அதனால கிரேட் 1 வந்து நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, கிரேட் 3 தான். அப்போ கேட்டகரி நம்பர் 2லேருந்து கேட்டகரி நம்பர் 40 வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு எந்த ஆர்டரில் வேணுமோ கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த ஆர்டர் கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. கரெக்டாக அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் நம்ம சென்னை ஜோன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட்லேயே வந்து அதுக்கான லிங்க் இருக்குது. ஓகேங்களா? நான் அப்ளை பண்ணுறதுக்கு லிங்க்கையும் இந்த 4 நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு லிங்க்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுதாங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 2 அக்டோபர்லேருந்து 16 அக்டோபர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை. ஆனால் இப்போ புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்க அப்ளிகேஷன் ஃபீஸ் என்னவோ அதை கண்டிப்பாக பே பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க, இப்போ புது நோட்டிஃபிகேஷனில் வந்து சொல்லலை. சரிங்களா? இதுதான் வந்து புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து SC, ST, ex serviceman, female, transgender, அப்புறம் EBC, economically backward class, minorities அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேட்டகரிலாம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ரூபா தான் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ். சரிங்களா? இந்த கேட்டகரி தவிர்த்து மற்ற எல்லா கேட்டகரி கேண்டிடேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பழைய நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருந்தாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த ஃபீஸ், அப்ளிகேஷன் ஃபீஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சிபிடி வந்து அப்பீர் ஆகிட்டீங்க, சரிங்களா, சிபிடி வந்து அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 250 ரூபா பே பண்ணுற கேட்டகரினா உங்களுக்கு 250 ரூபாவும் ரீஃபண்ட் ஆகிடும். நீங்கள் 500 ரூபாய் பே பண்ண கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 400 ரூபாய் ரீஃபண்ட் ஆகும். இதுக்கு நீங்கள் சிபிடி அப்பியர் ஆகிருக்கணும், ப்ரெசென்ட் ஆகிருக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபீஸோட விவரங்கள். ஓகேங்களா? இந்த இப்போ ரீசெண்டாக விட்ட அந்த நோட்டிஃபிகேஷனில் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லலை. ஸோ இங்கே வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் டீட்டெயில்ஸ். ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க அந்த ஃபீஸ்லாம் பே பண்ணியிருப்பீங்க, அதனால நீங்கள் அந்த பீரியடில் எந்த ஃபீஸுமே பே பண்ண தேவையில்லை. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக விட்ட நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது, அதாவது கரெக்ஷன் பண்ணுறதுக்குமே டைம் தராங்க. ஓகேங்களா? இப்போ வந்து 16 அக்டோபரோட அந்த லாஸ்ட் டேட் முடியுது இல்லையா, இவங்க கொடுக்குற லாஸ்ட் டேட் 16 அக்டோபரில் வந்து முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேலேருந்து 17 அக்டோபர்லேருந்து 21 அக்டோபர் வரைக்கும் டைம் தராங்க. ஓகேங்களா? ஒரு 4 டேஸ் கிட்ட டைம் தராங்க, ஒரு 4 டேஸ் 5 டேஸ் கிட்ட. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து மறுபடியும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் எல்லாருமே. ஓகேங்களா? ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களும் சரி, புதுசாக இப்போ அப்ளை பண்ண போகிறவங்களும் சரி, மறுபடியும் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு டைம் தராங்க. ஓகேங்களா? அந்த பீரியடில் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு சார்ஜ் 250 ரூபா வந்து இருக்கும். நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டைம் கரெக்ஷன் பண்ணுறீங்கன்னா வச்சுங்களா, சப்மிட் பண்ண போகும்போது 250 ரூபா பே பண்ணணும். மறுபடியும் தப்பாக இருக்குது, செகண்ட் டைம் நீங்கள் கரெக்ஷன் பண்ண போகிறீங்கன்னா மறுபடியும் செகண்ட் டைம் நீங்கள் என்ன பண்ணலாம், கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் மறுபடியும் செகண்ட் டைமாகவும் நீங்கள் 250 ரூபா பே பண்ணணும். ஸோ எத்தனை டைம் வேணாலும் இந்த பீரியடுக்குள்ளே 17லேருந்து 21 அக்டோபர் அந்த பீரியடுக்குள்ளே நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு டைமுக்குமே நீங்கள் 250 ரூபா பே பண்ணிகிட்டே இருக்கணும். நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போதே ஓகேங்களா, அந்த கரெக்டான டைம் இந்த 2 அக்டோபர்லேருந்து 16 அக்டோபர் அந்த டைமுக்குள்ளேயே நீங்கள் வந்து மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. சப்போஸ் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா இந்த 17 அக்டோபர்லேருந்து 21 அக்டோபரில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் 250 ரூபா ஃபீஸ் பே பண்ணணும். இது எல்லா கேட்டகரிக்குமே பொருந்தும், யாருக்கும் வந்து ஃப்ரீலாம் கிடையாது. இது எல்லா கேட்டகரிக்குமே அந்த 250 ரூபா நீங்கள் கரெக்ஷன் சார்ஜ் பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? இதுதாங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே போல் சிக்னேச்சர், ஃபோட்டோ வந்து ரீஅப்லோட் பண்ணுறது எல்லாமே கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். பழைய கேண்டிடேட், ஏற்கனவே அப்ளை பண்ண கேண்டிடேட்டும் சரி, அப்புறம் புதுசாக வந்திருக்க கேண்டிடேட்டும் சரி, சரிங்களா? இதுக்கான டீட்டெயில் கைட்லைன் வந்து நம்ம பழைய நோட்டிஃபிகேஷன் வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ லிங்க்கையும் இந்த வீடியோவுக்கு வந்து நம்ம தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்ஆர்பி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேடுக்கு வந்து விட்டிருந்த அப்டேட். ஓகேங்களா? அதே போல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏன்னா கிளாரிஃபிகேஷன் வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் டெஸ்க் நம்பருமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 9592 சொல்லிட்டு இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் கிளாரிஃபிகேஷன் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் இந்த ஜாப் ரிலேட்டடாக. அதே போல் மெயிலுமே கொடுத்துருக்காங்க, அந்த மெயிலுக்குமே ரைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? டைமிங் பார்த்தீங்கன்னா 10 AM to 5 PM அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஆர்ஆர்பி அறிவித்த டெக்னீஷியன் கிரேட் 3. ஓகேங்களா? அதுக்கான வேக்கன்சி ரிவைஸ் ஆனதை பற்றியும், அதே போல் ரிவைஸ் ஆன வேக்கன்சிக்கு வந்து மறுபடியும் அப்ளை பண்ணுறதை பற்றியும் விட்டிருக்க முக்கியமான அப்டேட். ஓகேங்களா? ஸோ இந்த 4 நோட்டிஃபிகேஷன் இருக்குது. இந்த 4 நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கையும், அப்புறம் ஆன்லைன்லாம் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கையும், எல்லா லிங்க்கையும் நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஏற்கனவே போட்டிருக்க அந்த வீடியோ. ஓகேங்களா? ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வீடியோ. சரிங்களா? எல்லா வீடியோ லிங்க்கையும் நான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் தரேன். கரெக்டாக செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே போல் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish all the best. Thank you.